வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான படுவான்கரை பெருநிலப்பரப்பை ஊடறுத்துச் செல்லும் அம்பிலாந்துறை வீரமுனை வீதி பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர்கள் நேரடி கள விஜயம் மேற்கொண்டு மதிப்பீடு செய்து வருகின்றனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் இவ்வீதியூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்ட செங்கரடி கருத்த பாலத்திற்கு அருகில் உள்ள பிரதேசத்தில் வெள்ளத்தில் சிக்குண்ட வன விலங்குகளும் பல்வேறு கஷ்டங்களை எதிர்நோக்குகின்றன. உணவின்றி அவை மனித குடியிருப்புகளை நோக்கி வருகின்றன. மகாவலி கங்கை நிரம்பி வழிவதனால் கந்தலாய் சூரியபுர தொடக்கம் சேருவில வரையிலான பிரதான வீதி கடந்த நான்கு நாட்களாக மூடப்பட்டுள்ளது. இதனால் எல்ல சேருவில போலீஸ் நிலையத்திற்கும் சூரியபுர போலீஸ் நிலையத்திற்குமான பிரதான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கந்தலாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சூரியபுர, சமகிபுர மற்றும் சமணப்பாலம் ஆகியன பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. நூற்று முப்பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று நாற்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் சூரியபுர மகாபலிபுர வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களில் கடந்த சில நாட்களாக நிலவிய எரிபொருள் தட்டுப்பாடு நீங்கி வழமை நிலை ஏற்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் உள்ள கூட்டுறவு சங்கங்கள் எரிபொருள் விற்பனையை மேற்கொண்டுள்ளன. மட்டக்களப்பு எரிபொருள் குதத்திலிருந்து எரிபொருளை பெற முடியாத நிலை காணப்பட்டதனால் கரையோர பிரதேசத்திற்கு எரிபொருள் வந்து சேர காலதாமதம் ஏற்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளம் வழிந்து வருவதனால் தூய்மைப்படுத்தும் பணிகளில் உள்ளூராட்சி மன்றங்கள் தீவிர ஈடுபாடு காட்டி வருகின்றன. காத்தான்குடி பிரதேசத்தில், குறிப்பாக காத்தான்குடி கடற்கரை பிரதேசத்தில் வெள்ளத்தின் எச்சங்களை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். காத்தான்குடி கடற்கரையை வழமை நிலைக்கு கொண்டு வருவதனால் காத்தான்குடி நகரசபை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. நுவரெலியா மாவட்டத்தில் முடங்கிய போக்குவரத்தை சீர் செய்ய களுத்துறை மாவட்டத்திலிருந்து நிவாரணப் பணிகளை முன்னெடுக்கும் வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் மண் சரிவு காரணமாக தடைப்பட்ட வீதியை மீள கட்டியெழுப்பும் பணிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக களுத்துறை மாவட்டத்திலிருந்து பெக்கோ இயந்திரங்கள் உட்பட பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நான்கு நாட்களுக்கு பின்னர் ஹட்டன் கொழும்பு பொது போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது. ஹட்டன் கொழும்பு மற்றும் ஹட்டன் கண்டி ஊடான பொது போக்குவரத்து சேவைகள் கடந்த நான்கு நாட்களாக இடம்பெறவில்லை. ஹட்டன் ஸ்ரதன் பகுதியில் உள்ள ரொசல்ல பகுதியிலும் பாரிய மண் சரிவு ஏற்பட்டதன் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டது. இராணுவத்தினரும் ஹட்டன் டிக்கோயா நகரசபையும் போலீசாரும் இணைந்து வீதியை சீர் செய்யும் பணிகளை முன்னெடுத்தனர். குறித்த போக்குவரத்து இடம்பெற்ற போதிலும் கொழும்பு பழைய வீதியில் செல்லாது புதிய வீதிகளில் செல்வதாக சாரதிகள் தெரிவித்தனர். கண்டிக்கான பொது போக்குவரத்து இடம்பெறவில்லை. நாவலப்பிட்டி வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கம்பளை உடப்பலாத்த பிரதேச செயலகத்தின் வழிகாட்டலுடன் கம்பளை ஒய்எம்எம்ஏ ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் இடம்பெற்று வருகின்றது. பல இடங்களிலிருந்து வருகை தந்த வைத்தியர்கள் இலவசமாக சிகிச்சை அளித்து வருகின்றனர். கம்பளை ஒய்எம்எம்ஏ தலைவர் இசாக் தலைமையில் இம்மருத்துவ சேவை இடம்பெறுகின்றது. வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அனுராதபுரம் ஆயுர்வேத வைத்தியசாலையினால் இலவச மருத்துவ முகாம் ஒன்று அனுராதபுரம் பெரிய பள்ளிவாயலில் இடம்பெற்றது. உடனுக்குடன் சிகிச்சை அளிக்கப்பட்டதுடன் பொதுமக்கள், அரபு கல்லூரி மாணவர்கள் என பலரும் இதனூடாக பயன்பெற்றனர்.